உனக்கு திவான்பர் பட்டம் முழுவதும் போதும் என் வயத்துக்கு ஆபத்து ஒரு ஆபத்தம் வராது நீங்க சாப்பிடுங்க திருப்தியா சாப்பிடறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தல்ல நீங்க கலியுகர் கண்ணனைப்பா அவருக்கு என்னப்பா அதிர்ஷ்டசாலி வகையில வியாபாரத்துல படத்து லட்ச லட்சமா குவிக்கிறாரு அது மாத்திரமல்ல அவர் மகன் இங்கிலாந்துல இருந்து டாக்டர் பட்டத்தோட வர்றாரு வரதட்சிண வகையில பத்து லட்சம் தட்டிட மாட்டாரு எனக்கு அதுக்குங்க வரதட்சிண

ீங்க பாங்க கடல ஒன்னா தேவை ஒன்னாம் தேதி உங்களுக்கான உங்களை காணும் அது ஏன்டப்பா ஒன்னா தேதியிலன்னா அடுத்த ஒன்னா தேவாங்க ஒன்னாம் தேதியில அவளை இல்ல இரண்டாம் தேதி குடுக்கறதில்ல இப்படி இருந்தா எப்படிங்க நம்ம நமச்சோயம் இவங்க யாரு யாரு இல்ல என்ன என்னுடைய கடங்கர் வெப்பவா கடை பீடா கடை மளிகை கடை பத்து கடை ஏன் எல்லாத்துக்கும் பொறுப்பு தொலைக்கிறது தானே சொல்லப்பா நாளைக்கு கொஞ்சம் வாய்க்கு போனியா போனியா தரையு சொன்னா போதுங்களே என்ன நம்சாயம் நீயும் கடன் வாங்க ஆரம்பிச்சுட்டியா நானா வாங்கலீங்க அவங்களா கொண்டுட்டு வந்து தராங்க கடன் கேட்டா கிடைக்கிறதா என்ன நம்ம அந்தஸ்து பார்த்து அவங்களே கொண்டுட்டு வந்து குடுக்குறாங்க அதுலயும் உங்க சமஸ்தானத்துல நான் குமஸ்தாவா இருக்கிறேன் வாங்கிக்க வாங்கிக்கன்னு வழியை வந்து விழுறாங்க வேணாம்னா வருத்தப்படுவாங்களேன்னு ஒரு பேரடி போட்டு வச்சேன் அப்புறம் பாருங்களேன் எங்க அக்கா ஆகுல அத்தா ஆகுல சுத்தி ஆகுல பயன்பான் நாட கோஷ்டி வந்தவங்க போனவங்க நின்னவங்க வெளியவங்க என்ன ஆகுல நீ கடன் வாங்குறது கத்துக்கிட்டு போல் இருக்கு அதுக்கு ஒரு சூற்றமத்தை சொல்றேன் கேளு கடன் எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்தவங்க மட்டும் அதிகமா இருக்க கூடாது ஏன்னா ஒருத்தன் கேட்டா போதும் அத்தனை பேரும் வந்து அரிச்சு தள்ளிடுவாங்க பாரு உனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும்னா ஒருத்தங்கிட்டே கேளு பத்து பேரு கிட்ட நூறு நூறு ரூபாய் வாங்க கடன் வாங்குறவங்களுக்கு கண்கண்ட தாரக மந்திரங்க நீங்க மட்டும் இப்ப ஒரு ஆயிரத்துக்கு அனுக்கிரகம் பண்ணீங்க இந்த முதல்ல தொல்லை கொடுக்குற பயிலெல்லாம் தொலைச்சு கொடுவேன் தொல்லை கொடுக்கறவங்களுக்கு என்ன அத்தனை பேருக்கும் கொடுத்துறேன் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல இப்ப பாரு எனக்கும் சில்லற கடமைக்காக ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தேவை எங்கேயாவது பாரு எங்க பாக்குறதுங்க இப்ப மார்க்கெட்ல நமக்கு மதிப்பே இல்லை மதிப்பு இருந்தா நீ எதுக்கு அவங்களா கொண்டு கொடுப்பாங்க இந்த பாருப்பா இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மாதிரி புது புது பிடிக்கணும் அது சரி அது சரி வட்டி அட வட்டி கிட கிடப்பா கொடுக்கும்போது பாத்துக்கலாம் நமக்கு அகல் முக்கியம் இந்த தாரக மந்திரத்தை நான் மறந்தே போயிட்டேன் ஆமா

இருக்கட்டும் சரியான பாடம் கற்றுக்கலாம் தான் நானும் சொல்றது நாட்டுக்கு நாடுனா நாட்டு பெரியவங்களும் சொல்லிருக்காங்க அதனால மக்களை திருத்தல நாடு தம்மாவே திருந்துறேன் இப்படிப்பட்ட சுயநலவாதிகளையும் பிடிவாத காலங்களையும் எப்படி திருத்த முடியும் இப்படி திரும்புங்க அதுக்கு வரி நான் சொல்றேன் எப்படின்னா உங்க மாமா பிள்ளை இருக்கிறாரே அவருக்கு தலை காலு கை எல்லாம் கடல்ல மூழ்கி கிடக்குது இந்த சீக்கிரத்துக்காக இவங்க தாத்தாவுக்கு கேட்டா குடுத்து விட்டு மஞ்சுளா மருமகன் ஆக்கிக்கிட்டு அந்த சுத்தியோட இவங்க தூத்திட்டம் போடுறாரு என்ன மஞ்சுளா இந்த சமாச்சாரத்தை உங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டா அதுக்கோ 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 சொல்லிவிட்டோம் வேற வேலையே வேண்டியதில்லை அப்படின்னா அப்படின்னா உங்க மச்சான் தியாகராஜனுக்கு சம்சாரம் இருக்கிறதா இவங்க தாத்தாவுக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி அவனுக்கும் கொடுக்க மாட்டாரு உங்களுக்கும் கொடுக்க மாட்டாரு வேற பணக்காரனமா பாத்துக்குவாரு

உங்க உஷா வேற யாரும் கட்டிக்க மாட்டேன்னு சொன்னால பொண்ணு அதுக்கு என்ன மாதிரி தெரியும் அந்த பய அழப்ப நம்பி அப்படி எல்லாம் அது இஷ்டப்படியா நடக்க போகுது அட பைத்தியமே அவங்க ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டா இடையே நீயே கட்டப்படுற அவனுக்கே குடுத்து சொல்லிங்க நம்ம மஞ்சுல கல்யாண விஷயமா என்ன செஞ்ச அந்த காட்பாடி ராஜா குடும்பம் என்னாச்சு அந்த சமந்தா எல்லாம் நமக்கு ஒத்து வராங்க இருக்கிறதுக்குள்ள நம்ம திவான் பிராண்பகுதுர் தர்மனிங்க குடும்பவாருடைய சம்பந்தம்னா ரொம்ப জরুরীமா पडணும் நல்ல பேரு பெரிய வியாபாரம் பையனும் சீனி இருந்து டாக்டர் பட்டத்தோட போல வரப்பாராம் அப்ப தர்மனிங்க குடும்பட்ட முடிச்சலாம்ங்கற ஆமாங்க எனக்கு ഇഷ്ടமில்ல டாடா கேட்டியா मंजுलाக்கு ഇഷ്ടமில்லயா

லட்சக்கணக்கா போட்டு வியாபாரம் நடத்துறேன் எப்போவும் இருபதனாயிரம் முப்பதனாயிரம் பாக்கெட்லேயே ஆமா ஆமா அதுவும் இல்லாம செல்வாக்கு பிறகு பிறகு ஈவலும் பிறகுட்டே இருப்பாங்க அது சரி நீ வந்த வேலை ஒண்ணும் இல்லைங்க அதாவது நம்ம கிட்ட அடிக்கடி வந்து பணம் வாங்கிட்டு போவார பள்ளி வச்சிடையாது உங்களுக்கு தெரியுது தெரியும் இல்லைன்னா அந்த ஆளுக்கு அர்ஜென்ட்டா ஒரு ரூபாய் வேணும்னு சொல்லிக்கிட்டு மெல்லிய புடிக்கிறான்னு மனுஷன் நான் செக் தர்றேன்னு சொன்னேன் அந்த ஆள் இன்னைக்கு நீ இது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகனால கேஷ் வேணுமுன்னு சொல்லிக்கிட்டு சத்தியாக்கிரம் பண்ற மனுஷன்

சொக்கனிங்க எப்படியாவது என் பையனுக்கு மஞ்சளாவை முடிச்சு உன் பொண்ணு கல்யாணத்தை நான் பாத்துக்கிறேன் இது வச்சுக்கோ அவனுடைய பையன் கூட இன்னும் நாலு நாள்ல தான் வந்துடுறாரு ஆமாங்க அதுக்குள்ள முரூர்பத்தை விட்டாத்துன்னா வந்த உடனே கல்யாணத்தை நடத்திடலாம் எதுக்கா அவன் வருத்தான் பாத்துக்கலாம் அப்ப நான் எதுக்கு நில்லு

அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரையும் தர்மலிங்கம் உள்ள வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன் அவ சும்மா இருப்பாரா என்ன செய்வாரா அவ அங்க நடந்துக்கிற சூட்ச மட்டும் சொல்லிட்டு வந்திருக்கேனே ஹலோ மை டியர் உஷா என்ன சமாச்சாரம் என்ன இருக்குது அப்பா இன்னொரு சம்ம நாஞ்சிட்டு வந்திருக்காரு சின்ன மகன் கிட்ட கலக்க சொன்னாங்க என்னடா அது வம்பா போச்சு பாத்தீங்களாமா அச்சில வாத்தது மாதிரி கச்சிரமா மாப்பிள நான் இங்க இருக்கிறேன் எங்கேயே கிடக்கிற கிச்சடி பச்சடி ரகங்க எங்க அத்தா ஊட்டு கூட்டிட்டு வந்துடுறாரு இது என்ன புதுசு அவர் அழைக்கிறத நீ கலைக்கிறத சகஜமா போயிடுச்சு போயிப்பா

யாரோ எந்த ஊரோ எல்லா பேரோ பேர் சோனாச்சலம் ஊர் விருத்தாச்சலம் அப்பா இருக்கிற அருணாச்சலமா இல்ல ஒண்ணுக்கு நீங்க தானே மாமா நானே தான் வீட்டுல கால வச்சால அப்புறம் ஓல தானே பாதி ஆரம்பத்துல அவசரம் இன்னும் பொண்ணு என்ன இருக்குது அப்புறம் என்ன

இல்ல வேண்ட சொல்லு போல் கும்பிடுத்து பொண்ணு மாறி

அவன் கூட்டிட்டு வந்தா நீ ஏன்டா உள்ள கேட்டே என்ன இதுவா அப்படி சொல்றீங்க அவங்க வீட்டுக்கு அவங்க வந்தாங்க நான் யாருங்க வந்தான்னு சொல்றதுக்கு என்ன எவங்க வீட்டுக்கு எல்லாம் வந்தாங்க ஏதோ நீ பெரிய ஆளு बोलறே பரவரி என்ன இது ஒரு தடவை சொன்ன புத்தி இல்ல ஆ இங்கே வந்தேன் என்னைய பாக்குற புத்தி இருக்கதால புருஷன் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லு ஒரு தடவை பொஞ்சாரி ஆளு அது விட்டு தொலைச்சிட்டேனே எப்படி தலப்ப

வேலைகளை சொல்றேன் அஹிம்சை அஹிம்சை அகிம்சை அஹிம்சை சாந்தி அகிம்சை அஹிம்சை அஹிம்சை என் வீட்டுக்கு வந்து ஏன் ஆடை கூப்பிடுங்க நான் கலாட்டா அஹித்தான் வந்தேன் நம்ம பேர் போலீஸ்க்கு மட்டும் எல்லா பத்திரிகையையும் வரட்டும் கல்யாணம் செய்யறாராம் கல்யாணம் ஏதோ பெண்ண கொடுத்துறான் பாத்துறேன் இந்த ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாம் கூட்டி நீ செய்த அநியாயத்தை அமலப்படுத்தி இந்த ஊர்லயே நீ தலை காட்ட முடியாத அப்படி செய்யற ஆமா அவனுக்குத்தான் வெக்கம் இல்ல உனக்கும் புத்தி எங்க போச்சு அவன் சொன்னபடி எல்லாம் கேட்டு உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கு கெட்ட பெற உண்டு பண்ணியா இல்ல நீங்க சொல்றபடி கேட்கறேன் கேளு தியாக கண்ணமோ கல்யாணம் நடக்க போறது உண்மை நீ இந்த வீட்டு வேலைக்காரி மரணம் நடக்கும் சரிமா

இந்த விஷயம் யாருக்கும் தெரியப்படாது என் நாடு முதல் இனி என் நாட்டு மேடையிலும் என் தேசத்தை கண்டு புகழ வேண்டும் என் பாங்கு வடபாங்குனா டோமரி சிங்கம் வந்தாரென்று மகிழ வேண்டும் பொன்னாடை மோர்த்தியே மாலை சாத்தியே புது புது பட்டங்கள் கட்ட வேண்டும் தன்னாலே ஹோட்டல் முதல் தமிழ்நாடு யாவே என்னாலும் கடன் தங்கு காக்க வேண்டும் என்னாலும் கடன் தங்கு காக்க வேண்டும் அது சரி கிபர் எங்கப்பா ஹோட்டல் காரன் கடன் கொடுக்க மாட்டேங்கறான்ப்பா ஏன் கொடுக்க மாட்டேங்கறான் அங்க நம்ம மதிப்பு குறைஞ்சி போச்சு அவ்வளவுதான் சரி டிராமா டீட் குடிக்க இல்லையா கொடுத்தாம்ப்பா வாணான்ட்டோம் அம்மா பழகிடு அம்மா சும்மா ராம் அவனே ம் எத்தனை வாக்கடையில கடன் கொடுப்பானா கொடுப்பான் சரி

இப்படியே நீங்க ஒவ்வொரு காரியமா கெடுக்குறீங்க அவருக்கு நீங்க இப்படி அவசரப்படுறதுனால தான் யாருக்கிட்டாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி விடவே அந்த கடவை சீக்கிரத்துல நான் குருவாத ஐம்பதாயிரம் ரூபாய் ஏற்பாடு பண்ணிட்டேன் ரெண்டு ரூபா ரூபா வட்டி வட்டி ரெண்டு ரூபாய் இருக்கேன்னா ஆனா முக்காலு என் கிட்ட வந்து பேரம் பேசுறேன் அடுத்தவங்களுக்கு எல்லாம் விடுறேன் இந்த பாருங்க ஆச்சு நாப்பி நானே தர்றேன் இன்னும் நல்ல பாத்து இருந்தா சொல்லு நகை அடவுக்கு வந்தா விட்டுடாத கொடுத்த நகை இருந்தாலும் பரவாயில்ல ஆஹ் பேஸ் பேஸ் என்ன நமச்சிவாயம் என்னப்பா இதெல்லாம் இதெல்லாம் வேஷம் வேஷம் போலதான் நம்ம திட்டம் நிறைவேறாது திட்டம் நிறைவேற கட்ட வெயில இறங்கணுமா இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமில்லை இதை பாரு இது என் தங்கைக்கு கிடைச்ச ஜீவனாம்ச பணம் இதை நீயே வச்சுக்கிட்டு என் தங்கை கேட்கிறப்ப கொடுத்துரு ஆமா இந்த பணத்துல உங்க தங்க வாங்கிற முடியுமா என்ன செய்ய சொல்ற என்ன செய்யறதா வேஷம் போட்டுதான் ஆகணும் மோசத்துக்கு மாத்து மோசம் உள்ள உள்ளாரதான் எடுக்கணும் அது சரி அதுக்கு இந்த வேஷம் இருக்கு எதுக்கா நம்ம நாட்டுல ராஜா மகாராஜா சாபு சன்னியாசி இவங்களுக்கு தான் மதிப்பு அதிகம் அதனால நீ ராஜா வேஷம் போட்டுதான் ஆகணும் இந்த பாருங்க இந்த பணத்துல ஒரு நாடத்தை நடத்தி காட்டியதான் பாருங்க அப்புறம் படிப்படியா அவங்க மதிப்பு வசரத்தான் போகுது இப்ப பொண்ணு வர மாட்டேங்கிற கருணாகரம் இல்ல என் மஞ்சுளாவை கட்டிக்க கட்டிக்கணும் உங்களை செஞ்ச போறாரு அதுதான் மோசம் அப்படி செய்ய எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல அப்படி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா அங்க உங்க தங்க இங்க உங்க மஞ்சுளா ரெண்டு பேருடைய வாழ்க்கை இல்ல போயிடும் அப்போ வேஷம் வழியான கௌரவம் போயிடாதா போகாது அப்படியே போனாலும் உங்க கௌரவத்தோட உங்க மாமா கருணாகரம் இல்ல எல்லாரு போயிடும் தாங்க முதல்ல இந்த தொப்பியை போட்டு அலங்காரம் பண்ணீங்க